அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கிருஷ்ணா தான் எல்லா அவர் ஒரு பகவத்கீதை சொல்றாரு, எல்லாம் நான் ஈச் ஒரு ஒரு ஆத்மாவும் நான் தான், நல்லதும் இதுதான், நான் தான், கெட்டதுதான். அர்ஜுனனுக்கும் அதுதான் பகவத்கீதா சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நான் போன பிறப்புல செஞ்ச பாவத்தை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கேன். அப்போ எனக்கு வந்து தண்டனை வந்து வேற ஒரு நான் ஒருத்தனை என்னை விட கீழே இருக்க நான் அடிச்சிடுறேன். அந்த அப்போ எனக்குள்ள இருக்க ஆத்மா அந்த கிருஷ்ணா வந்துட்டு எனக்கு கீழே இருக்க அடிக்க வச்சுட்டாரு. ஸோ நான் அடிச்சதோட பாவம் எனக்கு சேருது, என்னை விட மேல இருக்க வலுவானவன் வச்சு என்ன அடிக்கிறாரு. அப்போ திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறதா அவர் பண்ண திருப்தியா?
இதுதான் உலகம். கிருஷ்ணனை உணர்ந்துட்டா நீ உன் கீழே இருக்கிறவங்க நீ அடிக்க மாட்ட, மேலே இருக்கிறவங்க மட்டும் அடி வாங்க மாட்ட. ஆனா நீ உணராத சும்மான வாயில கிருஷ்ணனை கிருஷ்ணன் பகவத்கீதைன்னு பற்றி சொல்லிக்கின்னு இருந்தா போதாது. பகவத்கீதையினுடைய வழியில போனீங்கன்னா உனக்கு அந்த பாதிப்பு இல்லாம இருக்கும். அதை போகாத வாயில பேப்பர்ல படிச்சு போட்டு வாழ்ந்தீங்கன்னா எல்லாம் நடக்கும். உன்னை ஒருத்தன் ஓதிப்பா, நீ ஒருத்தனை ஓதிப்ப. நீ ஒருத்தனை ஓச்சி நீ ஒரு இடத்துல ஏமாத்தினாவே இன்னொரு இடத்துல நீ ஏமாந்து தான் ஆகணும். இதுதான் நீதி. அதனால உன்னை உணருங்க. கிருஷ்ணனை உணர்றது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல உங்களை உணருங்க. கிருஷ்ணனை தானா உணருவீங்க. உங்களையே உணர தெரியாத கிருஷ்ணன் அட்ரஸை கொடுத்துக்கிறாரு. என்ன அட்ரஸ் கொடுத்துக்கிறாரு? நான் இங்கே இருக்கிறேன், இந்த ஊர்ல இருக்கிறேன்ட்டு. கடவுளுக்கு அட்ரஸே கிடையாது. அதனால தான் சொன்னார் பட்டினத்தார், ரொம்ப அழகா சொன்னார். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை துவங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையாருன்னா. பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேனா, மட்டமான மக்கள் ராயுதுன்னா. அதனால நம்ம நம்மளை தேடும் போதுதான் உண்மை தெரியும். உலகத்தை தேடும் போது உண்மை தெரியாது. எல்லாருக்கும் நடக்குது, உனக்கும் நடக்கும்.
அப்போ அந்த கிருஷ்ணர் வந்து அன்னைக்கு வந்துட்டு அர்ஜுனன் கூட சொன்னார், இன்னைக்கு இருக்கவன் நாளைக்கு பிறப்பான் போவான், நான் வர முடியாது.
ஆட அர்ஜுனன் சொன்னாரு, உன்னை கூப்பிட்டா சொன்னாரு, அர்ஜுனனுக்கு தானே சொன்னாரு, உனக்கு சொல்லல.
இல்லை, அது எல்லாருக்கும் பொதுவாக எனக்கு
உனக்கு நான் சொல்றதை எடுத்துக்கோ, அர்ஜுனன் சொல்றது இருந்துட்டு போட்டோம், மகா மகாபாரதத்தோட போட்டோம் அது.
சரிங்க,
இப்ப நான் சொல்றதை கேட்டு நடந்துக்கோ, உன் வாழ்க்கைக்கு நல்லது.
நன்றி.
காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காணும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத காட்சியெல்லாம் உங்கள் கண்ணுகளை வரும்பா. கலங்காதே மெய் மெய் மயக்கம் மெத்தவாகும். பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாக போதம் எனும் பொருள் பறிக்க வருவாள் கண்டாய்.
இப்போ நாம் பண்ணுறோம் பாடம். சாமி எனக்கு வந்து ஒளி வந்தது, காட்சிகள் வந்தது அப்படின்னு கலர் கலராக சொல்கிறோமா? சொல்கிறோம்ல சாமி, நிறைய சொல்கிறோம். அந்த பாடத்தை தவிர மற்ற விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறோம். அதைத்தான் இவர் என்ன சொல்கிறாரு, காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காணும். ஏன் அதை சொல்கிறோம்னா, அதை இதுக்கு முன்னாடி பார்க்கல, அதை முன்னாடி பார்க்காத விஷயங்கள் நம்ம பார்க்கறதுனால ஓஹோ இந்த பாடத்தினால வர விஷயம் பொழுது நினச்சிக்கின்னு பாடத்தை விட்டுட்டு அங்கே வாட்ச் பண்ணுறோம். சினிமா தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி பாடத்தை விட்டுட்டு அந்த காட்சிகளெல்லாம் காண்றோம். அது சொல்ல வர்றாரு, காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காலமும் கலங்காதே மெய் மயக்கம் மெத்தவாகும். இதெல்லாம் என்னப்பானா உனக்கு வந்து மயக்கத்தை கொடுக்குது, உண்மை பொருளை தெரிய விடாம உன்னை நீ இதோட கிளம்பிடு அப்படின்னு உனக்கு காட்சிகளாக வந்து அந்த பாடத்துலேருந்து உன்னை வெளியே தத்திடுது. அப்போ கடைசி வரைக்கும் நம்ம பாடமே பண்ணாமல் வெறும் சினிமா மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு கதை கதையாக சொல்லின்னு இருக்கிறோம். அப்போ பாடம் பண்ணுறவங்க இந்த இடத்துல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அரிசியை கழுவி வச்சுட்டோம், அடுப்பு மேலே பாத்திரத்தை கழுவி வச்சு தண்ணியை ஊற்றி கழுவுன அரிசியும் அதில் போட்டு வச்சிட்டோம். எல்லாம் போட்டு வச்சோமே, அது எப்போ சாப்பாடு ஆகும்? அடுப்பை பற்ற வச்சா தானே சாப்பாடு ஆகும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், தண்ணியை ஊற்றிட்டோம், அரிசியை போட்டோம், எல்லாம் வந்து சாதம் ஆச்சா சாதம் ஆச்சான்னு வைப் பண்ணுறோம். ஆனால் கடைசி வரைக்கும் அடுப்பை பற்ற வைக்கணுன்ற எண்ணமே இல்லை. எவ்வளோ நாள் பொறுத்து போனாலும் அது அரிசியாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா, எதை நான் செய்யணுமோ அதை செய்யாமல் விட்டுட்டு மேலோட்டமாக பார்த்துன்னுக்குறோம். புரியுதுங்களா? அப்போ நமக்கு சாதம் சாப்பிடணும்னு உண்மையில் ஆசை இருந்தால் முதல்ல அடுப்பை பற்ற வைக்கணும், அதுக்கப்புறம் தான் ஒலையை எடுத்து போடணும், அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும், அதுக்கப்புறம் தான் அரிசியே அது போடணும். சும்மா எல்லாத்தையும் ரெடி ஆச்சு பச்சை தண்ணியில் போட்டு நல்லா கொதி கொதி விட்டால் அது சாப்பாடு மாதிரி வராது, கஞ்சி தண்ணி மாதிரி தான் வரும். அப்போது அந்த சாதமும் நம்ம பண்ணக்கூடிய பாடமும் ஒன்று தான். அதுலேயும் பக்குவம் பார்த்தா தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி பொருளாக இருக்கும். அது இந்த பாடத்துலேயும் நாம் பக்குவமாக இருந்தால் தான் மேல்நிலைக்கே நம்மளால் போக முடியும். அப்போது நமக்கு வரக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்மளை கெடுக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா எந்த ஒரு கெடுதல் செஞ்சாலும் யாருமே தடையாக இருக்க மாட்டாங்க. எந்த தெய்வமும் நமக்கு முன்னே வந்து இதை செய்யாத அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பாடம் யோகம் ஞானத்தை தேடி ஒருத்தர் மனுஷன் போனான்னா அவனை தடுக்கிறதுக்கு அந்த பாதையிலேருந்து தள்ளி விடுறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இந்த உலகத்தை நடக்கும். ஏன்னா மாயையோட ஒரு அம்சமாக நமக்குள்ளவே ஒரு பொருளை வச்சிருக்கான் இறைவன். அந்த பொருள் எது? நம்ம மனசு. மாயைன்னு ஒன்று தலையை விரிச்சு போட்டுன்னு வருவானா, ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற மனசை நமக்கு முன்னாடி அதை நோக்கி போனோம்னா தலை விரிச்சு ஆடும். அவ்வளோ சக்தி உள்ள பொருள். அப்போ நம்ம மனசு என்ன பண்ணுது, நம்மளை தள்ளி விட தான் பார்க்க. ஏன் தள்ளி விடணும்?
நாம செய்யக்கூடிய பாடம் மனசை ஒண்ணுமில்லாத செய்யக்கூடிய பாடம், சதா பேசினுக்கிற மனசை பேச விடாத செய்யற பாடம். சரிங்களா? அப்போ பேசினு இவ்வளோ காலம் ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா ஐம்பது வருஷமா துடி துடிச்சுன்னு இந்த ஒரு மனசு, சதா பேசின்னு இந்த மனசை நாம சும்மா இரு சொன்னால் அதுக்கு எவ்வளோ கோபம் வரும்? கோபம் வரும்ல சாமி. அப்போ அது என்ன பார்க்கும்? ஆரம்பத்தில் மோதி பார்க்கும். மோதி பார்த்து சரியா வரல அப்படின்னா என்ன பண்ணுன்னா, உனக்கு எது பிடிக்குமோ அதையே அது கொடுத்து நம்மளை கூட்டும் போய் வெளியே வச்சிடும். புரியுதுங்களா? அப்போது நம்ம பாடம் பண்ணும்போது இந்த மாதிரி காட்சிகள் வந்தால் அதெல்லாம் பெரிய விஷயமா தள்ள நினைக்காம தள்ளி விட்டுட்டு பாடத்தில் நோக்கி போயிட்டே இருக்கணும். அதுதான் இவர் சொல்ல வராரு. ஏன் அந்த வர எப்படி வர அப்படின்னா, பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாக போதம் எனும் பொருள் பறிக்க வருவாள் காணே. போதம்னா என்னது? அறிவு. நாம கஷ்டப்பட்டு பாடம் பண்ணி சேர்க்கிற அந்த அறிவை அவன் என்ன பண்ணுவாளாம்? என்ன எப்படி வரா போறான்? பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாக. வயசான பொம்பளையா வந்தா கூட நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனா சின்ன பொண்ணா வந்தா கவனிப்போம் இல்லையா? அப்போ அந்த மாயை எப்படி வருமானா, நம்மளை எப்படி வந்தா மயங்குவோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த வடிவத்தில் அது வரும். அந்த வடிவத்தில் வந்து எதை எடுத்து போயிடுவா? நம்ம இவ்வளோ நாளாக பாடுபட்டு சேர்த்த நம்ம அறிவு என்ன சொத்தை அதை அள்ளி எடுத்து போயிடும். புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ பாடுபட்டு தான் நம்ம மேல்நிலைக்கு போகணும். வானாலை அடக்கி அவள் ரூபம் கண்டு அவளோட உண்மையான வடிவத்தை நீ புரிஞ்சுக்கணும். நான் எப்படி இருப்பேன்னா, மயங்காதே மௌனத்தில் நில்லு நில்லு. மௌனத்தில்னா என்னது? மனசை அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட விடாம ஒரு புள்ளியில நிற்க வச்சு பழகிக்கப்பா. ஏன்னா அந்த மாதிரி இடம் அது. கொஞ்சம் நீ அசங்கினா அது ஒன்றை தூக்கி வாயில போட்டுட்டு முழுங்கி போயிட்டே இருக்கும். கோணாத முக்கோண குறியை பாரு, கூசாதே கண் கூசும் கூசும் காணே. அப்ப நீ இதை என்ன பண்ணணும்பானா, கோணாத முக்கோண குறியை பாரு. முக்கோண குறினா எங்க சாமி இருக்குது? இவ்வளோ நாளாக பாடம் பண்ணியிருக்கிறோம், இப்போ வாங்க வழிக்கு. ஆ? மூலாதாரம் இருக்குது. அப்புறம் மூல துதி தெளிந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமேன்றார். சரிங்களா? அப்போ இது ரெண்டே இடத்துல இருக்குது. எது? இங்கேயும் ஒரு இடத்துல இருக்குது, அதுவும் முக்கோண சக்கரத்துல தான் இருக்கிறோம். அப்போ கீழே இருக்கிற வரைக்கும் நமக்கு மதிமயக்கம் இருந்துக்கினே இருக்கும். இந்த ஒரு பொருளை நாம பாடத்தின் மூலியமா மேல்நிலைக்கு கொண்டு போய் அந்த முக்கோணத்தில் நி நின்றுட்டா என்ன ஆகும்னா, அது வரைக்கும் நம்மளை ஆட்டி படைச்சிருந்த, நம்மளை அசைச்சு பாய்ச்சிருந்த அந்த மாயையானது அந்த இடத்துல வேலை செய்யாது. திருடன் ஊரெல்லாம் திருடுவான், போலீஸ் ஸ்டேஷனில் திருடுவானா?
திருடுவானா? திருட மாட்டான். அது வேற மாதிரி கூட சொல்லலாம், தப்பா போயிடாது. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய திருடனா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் திருட முடியாதுன்ற மாதிரி இந்த மதிமயக்கம்லாம் எது வரைக்கும்னா இந்த கீழே இருக்கிற வரைக்கும் தான். இந்த கண்டமானதை நாம் தாண்டி மேலே போயிட்டோம்னா நம்மளை மதிமயக்கக்கூடிய விஷயங்களே எதுவுமே அங்கே வேலை செய்யாது. ஏன்னா நமக்கே அறிவு வந்துடும், உண்மை எது பொய் எதுன்னு உணர்ந்துருவோம். அப்போது கீழே இருக்கிற ஒரு பொருளை நாம் மேல்நிலையில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அதுக்கான பலனை நம்மளால் அறுவடை பண்ண முடியும். அப்போது பாடம் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம ஏதோ பாடம் வாங்கிட்டா பண்ணுறோம், இதனால் முக்தி அடைஞ்சிருவோமானா இதனால் மட்டும் முக்தி அடைய மாட்டோம். பாடம் பண்ணுறதெல்லாம் நம்ம நிலைமை எப்படின்னா, பாசி மூடினுங்கிற குளத்துல தினமும் ஒரு கல்லை போடுற மாதிரி, கல்லை போடும்போது அது கொஞ்சம் பாசிலாம் விலகி உள்ளே தெல்ல தெளிவாக நீர் இருக்கிறத காட்டி கொடுக்கும். ஆனால் ஒரு நாள் விட்டால் கூட அடுத்த செகண்டு விலகி போன அந்த பாசியானது திரும்ப மூடிடும். அந்த அந்த அவ்வளோ கஷ்டமான விஷயத்த நம்ம தொடர்ந்து பண்ணிக்கின்னு தான் ஆகணும். ஏன்னா இந்த இது வந்து ஒரு கோரைப்பா. அதுவும் இந்த கோரை எங்கே முளைச்சிருக்குதுன்னா மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுந்தி நீர் நாலு கட்டாவது டெய்லி அறுத்து போடுப்பா. மொத்தமாக உன்னால் அறுக்க முடியாது, உனக்கு கை வலிக்கும், உங்ககிட்ட அந்த மாதிரி ஆயுதமும் இல்லை, பரவாயில்ல விட்டுடு, குறைஞ்சது ஒரு நாலு கட்டாவது அறுத்துடு. ஒரு நாலு கட்டு அறுத்தா என்ன ஆகும்? காயமான கூட்டிலே கலந்திருப்பான் அவனே. அவன் காயமான கூட்டில் கலந்துருக்கிறான்பா, அவனை நீ அப்போ தான் அறிய முடியும். அதை எது மறைச்சுனுக்குது? இந்த கோரை மறைச்சுனுக்குது. ஏன் அந்த மூலமான கூட்டில் கோரையாக முளைச்சிருக்குதுன்னா, நம்மளோட பாவ புண்ணியம் எல்லாமே வந்து எங்கே இருக்குதுன்னா அந்த மூலாதாரம்ன்ற ஒரு விஷயத்துல தான் இருக்குது. நாம் செஞ்ச நம்மளோட கர்ம வினை முதற்கொண்டு. அதனால தான் நம்ம மூச்சு கீழ் நோக்கியே போகுது, ஒரு நாளும் மேல் நோக்கி போகல. இப்போ தான் பாடத்தின் மூலிமா அதை மேல் நோக்கி அனுப்புகிறோம். புரியுதுங்களா? ஏன்னா அப்பாவோட விந்துல உருவானோம். அப்போ நமக்கு விந்து எங்கே இருக்குதுன்னா அந்த மூலாதாரத்தில் தான் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரத்தில் இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துன்னு முதல்ல ரத்தமாகி ரத்தம் விந்துவாகி விந்து உலக உற்பத்தி ஆகு உலக உற்பத்தி ஆகுது. அப்போ எங்கே இருக்குது அதோட இருப்பிடம் எதுன்னா மூலாதாரம்ன்ற ஒரு இடம். அப்போது அப்பாவோட அம்மாவோட கர்மாவும் நம்ம கூட சேர்ந்து வந்துச்சு. நாமளும் பிறவி எடுத்துக்கின்னு நம்ம ஒரு பேக்கேஜை தூக்கின்னு உள்ளே வந்துட்டோம். இது எல்லாம் எங்கே போயிருக்குதுன்னா அந்த மூலமான குளத்தில் இருக்குதுப்பா. அப்போ நீ என்ன பண்ணணும்னா டெய்லி ஒரு நாலு கட்டாவது அற, எப்போ எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு கதை கதையாக சொல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்காக ஒரு மணி நேரம் நம்ம வாழ்ந்துட்டு வரணும்னா அந்த கோரையானது முளைக்காமல் பார்த்துக்கலாம். முழுசாக அறுக்கிறோமோ இல்லையோ ஓரளவுக்காவது அந்த கோரையை அறுத்துருவோம். கோரையை அறுத்தா உள்ளே இருக்கிற அந்த பரஞ்சோதி யாருன்றதை நம்மளால் அடையாளப்படுத்த முடியும். சரிங்களா? அப்போ நாம் பாடம் பண்ணுறது வெறும் பாடம் பண்ணணும், ஒரு மிஷின் மாதிரி பாடம் பண்ணுறதுனால அர்த்தமே கிடையாது. நமக்கு மனசு இருக்குது, நமக்கு புத்தி இறைவன் கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே என்ன நடக்குதுன்றதை நாம் திரும்ப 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 அதையே நினைக்கணும். ஆமாம், முட்டை போட்டுட்டு சும்மா இருக்கிறதே கிடையாது. முட்டை போட்டு அது தானாக குஞ்சு பொரிச்சிருமானா தானாக குஞ்சு பொரிக்காது.
எந்த ஆமை முட்டை போட்டுதோ அந்த ஆமை அது பக்கத்தில் இல்லைன்னா கூட அதை நினைவானது அந்த முட்டை மேலே பட்டு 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 பொறிக்கிற மாதிரி நாம் பாடம் ஒரு மணி நேரம் பண்ணிட்டு வெளியே போயிட்டா கூட நம்ம நினைவை மட்டும் பாடத்திலேயே வச்சுருக்கணும். ஆயிரம் விஷயங்கள் நம்மளை டைவர்ட் பண்ணி கூட்டும் போகிறதுக்கு இந்த உலகம் சாதாரண விஷயமே கிடையாது. அதனால தான் அதுக்கு பேர் என்னது, மாயைன்னுக்கிறாங்க. மாயைக்கு மயங்காதவன் உலகத்தில் ஒருத்தனே கிடையாது. அவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் நாம் தப்பிச்சு போகிறோம், நமக்கு ஒரு வழி கிடைச்சிதுனாவே நாம் ஏதோ பூர்வ புண்ணியத்தில் நல்ல விஷயங்கள் பண்ணதுனால தான் இப்படி ஒரு குரு கிடைச்சிருக்காரு. அந்த குரு மூலிமா இப்படிப்பட்ட ஒரு பாடமும் கிடைச்சிருக்கு. ஏன்னா இங்கே பண்ணக்கூடிய பாடங்களை நீங்கள் வேறு எந்த ஆசிரமத்திலையும் வாங்கவே முடியாது.